Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாள் பெண்டிகாஸ்ட் டே. உங்கள் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையானவர்களே, இந்த நாளுடைய தலைப்பு பெந்தகோஸ் நாள் என்றால் என்ன, பெந்தகோஸ் சபை என்பது என்ன என்பதை பற்றி தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த பெந்தகோஸ்தே என்பது ஒரு கிறிஸ்தவ அமைப்பு என்பது எல்லாருக்கும் தெரியும். ஒரு கிறிஸ்தவர்கள் இணைந்திருக்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதோட நிலைப்பாடு என்ன? வேதாகமத்தை பொறுத்தவரை இந்த பெந்தகோஸ், அதாவது பெண்டிகாஸ்ட் என்பது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த ஒரு பண்டிகையின் நாள். அது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், லேவியராகமத்தில் பார்க்கிறோம். நாம் இருபதாம் அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஒவ்வொரு பண்டிகையை குறித்து பேசுகிறார்கள். அப்படி பேசப்படுகிற ஒரு பண்டிகையில் ஏழு வாரங்கள் கொண்டாடப்பட்ட பிறகு ஐம்பதாவது நாள் கொண்டாடப்படுகிற ஒரு விசேஷ நாளாகத்தான் இது கருதப்படுகிறது, பண்டிகை நாளாக கருதப்படுகிறது. இந்த நாள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாள். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அடிமைப்பட்டு வந்து விடுதலையாக்கப்பட்டு கானான் தேசத்துக்குள் போகிற பொழுது தங்களுடைய முதல் பலன் விளைந்து அனுபவிக்கிற முதல் பலனை கொண்டாடுகிற நாள் தொடங்கி பற்பல நாட்களை ஆண்டவர் முன்குறித்து ஏழு வாரங்கள் கொண்டாடப்படுகிறது. ஏழு வாரங்கள் கொண்டாடப்பட்ட பிறகு ஐம்பதாவது நாள் சிறப்பாக அதை கொண்டாடுகிறார்கள். அப்பொழுதானால் இது பெண்டிகாஸ்ட் டே என்பது என்பது ஐம்பதாவது நாள் என்கிற பொருள்படுகிறது. இது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இது ஒரு கிறிஸ்தவ அமைப்பில் ஒரு சபையாக போனது என்று பார்க்கிற போது, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து சரியாக ஐம்பதாவது நாள் எல்லாரும் ஒருமனப்பட்டு எருசலேமிலே காத்திருக்கிறார்கள். இவர்கள் எருசலேமிலே காத்திருக்கிறது எதற்காக என்று சொன்னால், இவர்கள் எப்பொழுதும் கொண்டாடுகிற ஒரு வழக்கம். அந்த வழக்கத்தின்படி எல்லாரும் அன்று இஸ்ரவேல் வந்திருப்பார், எருசலேம் வந்திருப்பார்கள். அதே சூழ்நிலையில் சீசர்களும் ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்காக காத்திருக்கிறார்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அப்பொழுதுதான் முதன் முதலாக அந்நிய பாஷை என்கிற வரங்களையும் பாஷைகளையும் மக்கள் பேசுகிறார்கள் சீசர்கள். இதனை முதற்கொண்டு இதனை தொடங்கி இப்படிப்பட்ட ஜனங்கள் பெந்தகோஸ் சபையினர் என்று பகுக்கப்படுகிறார்கள். அப்படி ஒரு பார்வையில் பார்க்கப்படுகிறார்கள். என்ன சபை? ஏற்கனவே இருந்த இஸ்ரவேல் ஜனங்களும் சபை கூட்டப்பட்டது. அந்த சபைக்கு இவர்கள் மாற்று சபை என்ன என்று சொன்னால், இவர்கள் பரிசுத்தாவின் அடையாளம் பெற்றவர்கள், அதாவது அந்நிய பாஷையை பேசக்கூடியவர்கள் என்ன அந்த பரிசுத்தாவியான ஏற்கக்கூடியவர்கள் என்கிற நிலையை பெறுகிறார்கள். அப்பொழுதெல்லாம் சபை என்பது ஒரே சபை, அதாவது ஊர் என்ன பேரோ அந்த சபை. எபேசு பட்டணம் எபேசு சபை, ரோமர் என்றால் ரோமாபுரி சபை, கலாத்தியர்னா கலாத்தியர் சபை. ஆனால் என்று பார்க்கிற பொழுது சபைகள் ஏகமாக பெருகிவிட்டது, காரணங்கள் பலவாக மாறிவிட்டது, ஆனால் குறிக்கோள்கள் மறைந்து போய்விட்டது. என்ன குறிக்கோள்? தெய்வத்தை தெய்வமாகவே பார்க்க வேண்டும் என்கிற இஸ்ரவேல் ஜனங்களின் கோட்பாடு மாற்றப்படுகிறது. தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பப்படுகிறார். தேவன் தாம் அனுப்பப்பட்ட சொந்த குமாரனுக்கு நாமெல்லாம் சகோதரர்களாகவும் இருக்கிறோம், நாமும் அவர்களுக்கு பிள்ளைகளாக இருக்கிறோம் என்கிற உடன்பாடை யூதர்களால் ஏற்க முடியவில்லை. இந்த ஏற்க முடியாத கருத்துக்கு மாறுபட்டவர்களாக உறுதிப்பாடோடு கூட பரிசுத்தாவின் துணையோடு துவங்கப்பட்ட அந்த சபை தான் பெந்தகோஸ் சபை என்று அழைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பல்வேறு நிலைகளில் மாற்றங்களை கொண்டிருந்தாலும் பெந்தகோஸ்காரர்கள் என்று சொன்னால் அவர்கள் பரிசுத்த ஆவியை அங்கீகரிக்கிறவர்கள் என்று பொருள்படும்படி அமைந்திருக்கிறது. நிறைய காரணங்கள், நிறைய காரியங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் இந்த பெந்தகோஸ் நாளில் உங்களுக்கு சில விவரங்கள் தெரிந்து கொள்ளட்டும் என்பதற்காக இந்த சிறிய செய்தியை உங்களுக்கு அளித்திருக்கிறேன். நிறைய காரியங்களை பிற்பாடு நாம் வாய்ப்புகளில் சந்திப்போம். நிச்சயமாகவே இந்த நாள் ஒரு சமாதானத்தும் சந்தோஷத்துக்கு ஏற்ற நாளாக இருக்கும். இதை மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள். பரிசுத்தாவியான தேற்றவாளன் உங்களுக்கு அனுப்பப்படுகிறார், உங்களோடு கூட இருக்கிறார் என்கிற ஒரு உத்தரவாதத்தின் நம்பிக்கை அருளப்பட்ட நாள் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.